திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 19ஆம் நாள், வாரம் புதன்கிழமை. நட்சத்திரம் விசாகம், சந்திராசிரமம் அஸ்வினி, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் ஹர்ஷணம், திதி தேய்பிறை பஞ்சமி, கரணம் கௌலவம், வாரசூலை வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். இன்றைய சுப வேளைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். இன்று உங்களுடைய பேச்சில் ஒரு அனுபவமும் முதிர்ச்சியும் தென்படும். அதனால் உங்களுடைய பேச்சிற்கு எல்லாரும் செவிசாய்ப்பார்கள். அதனால் வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில் எங்கேனாலும் உங்களுடைய செல்வாக்கு நல்லா உயருங்க. தந்தை வழியில் செலவுகள், அதுவும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். குடும்பத்தில் குழந்தைகளுடைய வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். சகோதரர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். பெண்களால், அதுவும் வாழ்க்கை துணையால் சில செலவுகள் வரும். அது முக்கால்வாசி ஆடம்பர செலவாக தான் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், வேறு வழி கிடையாது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு கவனச்சிதறல்கள் உண்டாகும். படிப்பில் கவனம் செலுத்தவும். கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். கணவன் சொல் கேட்டு நடந்தால் உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். ரிஷபம். என்று நீங்கள் செய்யும் செயல்களுக்கு எதிர்பாராத பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் எளிதில் கடந்து வெற்றி காண்பீர்கள். அரசு காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அரசு உதவிகள் கிடைக்கும். தந்தை வழி உதவிகள் கிடைக்கும்.
வேலை செய்யும் இடத்தில் பெண்கள் நண்பர்கள் மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். அவருடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. சக ஊழியர்களின் ஆதரவு நன்றாக இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளை உங்களை சார்ந்தே இருப்பார்கள். அவர்களுடைய தேவைகளை நீங்கள் பார்த்து கவனித்து செய்வது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சகோதரர் ஆதரவு நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் ஆதரவும் வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் ஆதரவும் நன்றாக இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் குடும்ப பெண்களாக இருந்தாலும் வேலை பெண்களாக இருந்தாலும் பணிச்சுமை கூடும். சகோதரர் ஆதரவு உண்டாகும். தாய்மாமன் ஆதரவு உண்டாகும். நண்பர்கள் ஆதரவு அளிப்பார்கள். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பயணங்கள் ஏற்படும் நாள். மிதுனம், இன்றைக்கி நண்பர்களுக்காக சில அலைச்சல்களை மேற்கொள்ள நேரிடும். தேவையில்லாததான் நண்பர்கள் நட்பை காப்பாற்றுவதற்காக நீங்கள் அதை செய்ய வேண்டி வரும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய வியாபாரம் வணிகம்னா நல்ல விருத்தியாக முன்னேற்றம் உண்டாகும். புதிய புதிய ஒப்பந்தங்கள்லாம் போடுவீங்க. அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. சகோதரர் உங்களை சார்ந்திருப்பார். சகோதரருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டி வரும். சகோதரர் உங்களை உதவி கேட்டு நாடி வருவார். தொழில் முன்னேற்றம் இருக்கிறதுனால குடும்பத்திலேயும் மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு கவனச்சிதறல்கள் உண்டு. ஒருமுகப்படுத்தி படிக்கும் பயிற்சியை மேற்கொள்ளவும். பெண்களை பொறுத்தவரையில் கணவன் சொல் கேட்டு நடப்பது நல்லது. வருமானத்திற்காக சில அலைச்சல்கள் அல்லது அதிக பணிச்சுமைகளை சந்திக்க நேரிடலாம். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கடகம், வேலையில் பணிச்சுமை அதிகம் இருந்தாலும் அழுத்தங்கள் அதிகம் இருந்தாலும் உங்களுடைய திட்டமிடுதல் மூலமாக, திட்டமிட்டு செயல்பாடுகள் மூலமாக இன்று எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நடத்தி காண்பிப்பீர்கள். உங்கள் எதிரிகளை அடையாளம் கண்டுபிடித்து அதை களையெடுப்பதன் மூலமாகவும் உங்களுடைய பணிச்சுமைகள் குறையலாம். மறைமுக எதிரிகளை கண்டுபிடித்து விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி இன்று செல்வீர்கள். அதனாலே உங்களுக்கு செல்வாக்கு கூடும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தாய் தந்தையின் ஆதரவு உண்டாகும். ஆசீர்வாதம் உண்டாகும். வாழ்க்கை துணையினுடைய பேச்சை கேட்டு நடப்பது நல்லது.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாகவே செயல்படுகிறார்கள். பெண்களுக்கு திட்டமிடுதல் மூலம், அது குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய பணிச்சுமை குறைக்க உதவும். அது திட்டமிட்டு வேலை செய்யுங்கள். நண்பர்கள் சக ஊழியர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் சொல் கேட்டு நடப்பது நல்லது. சிம்மம், தொழிலில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், உங்கள் டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக ஆவதற்கு முன் சில மறைமுக பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சந்திப்பீர்கள். சில சமயங்களில் வீண் விமர்சனங்கள் வந்துவிடும். அதெல்லாம் காதுக்குள்ளே மட்டும் வச்சுட்டு மனசுலேயோ மண்டைக்குள்ளேயோ ஏற்றாமல் இருந்தீங்கன்னா இன்று நாள் வெற்றி நாள் உங்களுக்கு. ஆகவே உங்களுடைய முயற்சிகளையும் அந்த டார்கெட் ரீச் செய்வதற்கான உள்ள கடின உழைப்பையும் நீங்கள் விட்டு விடாதீர்கள். அது மட்டும் செய்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு இந்த நாள் வெற்றிகரமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் நீங்கள் தனியாக இருப்பதை தவிர்த்து எல்லாரிடம் சகஜமாக பழகுவது நல்லது. சகோதரர் ஆதரவு உண்டாகும். அவர்களால் உதவிகள் கிடைக்கும். தாய் வழி ஆதரவு, தந்தை வழி ஆதரவு சில குறைபாடுகளை காண்கிறது. அவருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையின் ஆதரவும் ஆளுமையும் அதிகமாக இருக்கும். அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறிது கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். தொழில் செய்யும் பெண்களுக்கு அவருடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். நண்பர்கள் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். உறவினர்கள் ஆதரவு உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. கன்னி, இன்றைக்கி உங்கள் மனசில் பட்டதை பட்டுன்னு வெளிப்படையாக பேசிடுவீங்க. அதனால் உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களுடைய திட்டமிடுதல் சிறப்பாக இருக்கும். தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய வியாபாரம், வணிகம், தொழில் எல்லாமே சிறப்பாக இன்றைக்கி முன்னேற்றம் இருக்குங்க. அதனால் இன்றைக்கி உங்களுடைய வாக்கு சாதுரியம், திறமையான செயல்பாடுகள் எல்லாம் இன்று உங்களுக்கு வெற்றியை வகுத்து தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் தாய் வழி ஆதரவு இருக்குது, சகோதரர்கள் ஆதரவு இருக்குது, தந்தையின் ஆதரவும் இருக்கிறது. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எல்லாம் நல்லா இருக்குன்னா ஏதாவது ஒன்று நல்லா இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் இன்றைக்கி வாழ்க்கை துணை உங்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் சிறப்பாக செயல்படுகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் அவருடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். அவருடைய செயல்பாடுகள் கவனிக்கப்படும். நண்பர்கள் உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளை கவனத்துடனும் கண்காணிப்புடனும் செய்வது நல்லது. துலாம் சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள், கடின உழைப்புகள் எல்லாமே இன்று வீண் விமர்சனத்துக்கும் மறைமுக எதிர்ப்புகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் உள்ளாகும். அதனால தான் என்னடா வேலை பார்க்குறோம் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு சிந்தனைகள் தோணும். தொழில் மாற்றத்தை பற்றி சிந்திக்க தோணும். இல்லை தொழிலில் மாற்றங்கள் செய்யலாமான்னு தோணும். இல்லை இருக்கிற கூட்டாளிகளெல்லாம் பிரித்து விட்டுட்டு நம்ம தனியாக செயல்படலாமான்னு தோணும். எதையோ ஒரு மாற்றத்தை பண்ணி தொழிலை கட்டுக்கோப்பாக கொண்டு போகணுங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு இன்றைக்கி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. உங்களுடைய சகோதரருடைய ஆதரவு நல்லா இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரையிலும் சகோதரர்கள் ஆதரவு நல்லா இருக்கிறது. தாய் தந்தையரிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறையும். அவருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துணை ஆளுமை அதிகமாக இருக்கிறது. அவர்களிடம் கோபதாபத்தை தவிர்த்து கொண்டால் இந்த நாள் இனிய நாள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறிது முயற்சியும் அதிக உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் கவனச்சிதறல்களை தவிர்த்து படிப்பில் ஒருமுகப்படுத்தி தங்களுடைய கவனமெல்லாம் கல்வியிலே நிலைநிறுத்தினால் வெற்றி பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் இன்று குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, மறைமுக எதிர்ப்புகள் பிரச்சனைகளுக்கு ஆளாவார்கள். வேலை சுமை அதிகரிக்கும். நண்பர்கள் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். விருச்சிகம், தேவையற்ற சிந்தனைகள், பேச்சுக்கள் உங்களுடைய டார்கெட்டை ரீச் செய்வதற்கு தடைகளாக இருக்கும். அதை தவிர்க்கவும். மற்றபடி நீங்கள் தெளிவாக திட்டமிட்டு நினைத்த காரியங்களை சாதிப்பதில் இன்று முனைப்பாக இருப்பீர்கள். ஆகவே அதில் கவனம் செலுத்தவும். வேண்டாத விஷயங்களை தலைக்கேற்றி வீணாக போக வேண்டாம். தொழில் செய்யும் தொழிலில் உடைய இலக்குகள் அதை மட்டும் மனதில் நிறுத்தி இன்று வேலை செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. அதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு நன்றாக இருக்கிறது. அவருடைய ஆளுமை அதிகரிக்கும். அனுசரித்து போங்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும்.
தந்தையின் ஆதரவு உண்டு. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் தெளிவாக திட்டமிட்டு படிப்பதால் இன்று அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் தேவையற்ற பேச்சுகளை தவிர்க்கவும், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்கவும், யாரையும் சந்தேகத்துடன் பார்ப்பதை தவிர்க்கவும். நண்பர்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரர் ஆதரவு உண்டு. கணவர் சொல்படி கேட்டு நடப்பது இன்னும் மகிழ்ச்சியை தரும். தனுசு என்று உங்களுடைய சுய சிந்தனை, தெளிவான திட்டமிடுதல்கள், கடினமான உழைப்பு இதெல்லாம் தான் உங்களுடைய வெற்றியின் தாரக மந்திரமாக இருக்கப் போகிறது. அதனால் வருமானங்கள் அதிகரிக்கும், லாபங்கள் அதிகரிக்கும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை சிறு சிறு சங்கடங்களை தந்து நீங்கும். சகோதர ஆதரவு நன்றாக இருக்கும். சகோதரர் உங்களை உதவி கேட்டு நாடி வருவார். தாயின் ஆதரவு, தாய் வழி ஆதரவு நன்றாக இருக்கிறது. தந்தையின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் உள்ள சில கோபதாபங்களை தவிர்த்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு இன்று லாபத்தையும் வருமானத்தையும் தரக்கூடிய நாள். குடும்ப பெண்களுக்கும் வேலை செய்யும் பெண்களுக்கும் பணிச்சுமை அதிகரிக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரர்கள் ஆதரவு கிடைக்கும். பெற்றோர்கள் ஆசீர்வாதமும் ஆதரவும் உண்டாகும். கணவன் சொல்படி கேட்டு நடந்தால் இந்த நாள் இனிய நாள். மகரம். தொழிலில் உங்கள் டார்கெட் ரீச் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு முயற்சியை எடுத்து செஞ்சு அதில் வெற்றியும் காண்பீங்க. ஏன்னா ஒரே ரூட்டில் போயிட்டு இருந்தால், எல்லோரும் ஒரே ரூட்டில் போயிட்டுருக்க மாதிரி போயிட்டு இருந்தால் அது வேலைக்காகாது. அதை மாற்றி யோசிப்போம் அப்படின்னு யோசிக்கிறீங்க பாருங்கள், அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க. புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை தரும். தொழில் இலக்குகளை அடைய உதவும். தொழிலில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களெல்லாம் தொழிலில் வெற்றியும் வருமானத்தையும் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்கள் ஆதரவு இருக்கிறது. சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தந்தையின் உதவி கிடைக்கும். தாய் வழி ஆதரவு உண்டாகும். குழந்தைகள் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் அதிக முயற்சிகளை ஏற்படுத்த வேண்டியிருக்கும். கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் விருப்ப பாடத்தில் நன்றாக மதிப்பெண்களை பெறுவார்கள். தெளிவான திட்டமிடுதல் மூலம் தேர்வுக்கு தயாராகி வருகிறார்கள். பெண்களை பொறுத்தவரையில் தொழில் செய்யும் பெண்களுக்கு ஒரு தனித்துவம் கிடைக்கும். அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரர் ஆதரவாக இருப்பார். ஊழியர்கள், நண்பர்கள் ஆதரவு உண்டு. கும்பம், நீங்கள் இன்றைக்கி ஒரு அந்நியன் பர்சனாலிட்டி போல் இருப்பீங்க. அதாவது ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது உங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது. பெரியவங்க வராங்களா அவங்கள்ட்ட ஒரு மாதிரி பேசுவீங்க. அதிகாரிகள் வராங்களா அவங்கள்ட்ட ஒரு மாதிரி பேசுவீங்க. நண்பர்களாக அவங்கள்ட்ட ஒரு மாதிரி பேசுவீங்க. பெண்களாக அவங்கள்ட்ட ஒரு மாதிரி பேசுவீங்க. வேற்றுமொழி இனத்தவர்களாக அவர்கள்ட்ட ஒரு மாதிரி. அதாவது சமய சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி சாமர்த்தியமாக பேசி சாதிக்கும் நாள் என்று உங்களுக்கு. அதனால் வருமானங்கள் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பெற்றோர்கள் ஆதரவு ஆசை உண்டு. சகோதரர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சகோதரர்களின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் பெண்களின் ஆளுமை அதிகம். வாழ்க்கை துணைய ஆளுமை அதிகமாக இருக்கும். அனுசரித்து செல்லவும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் திட்டமிட்டு பாடங்களை படிப்பதன் மூலம் தேர்வுக்கு எளிதாக தயாராகலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். வேலை செய்யும் பெண்களாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் உங்களுடைய தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். சகோதரர்கள் ஆதரவு உண்டு. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சி தரும். நண்பர்கள் ஊழியரும் சக ஊழியர்களும் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் சொல் கேட்டு நடப்பது நல்லது. கணவன் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதும் உண்டாகும். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மீனம், தொழிலில் உங்கள் முயற்சிக்கு மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள் வந்து விலகும். அதற்கான விமர்சனங்களை புறந்தள்ளி அந்த பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய எதிரிகளை அடையாளம் கண்டுபிடித்து களை எடுப்பதன் மூலம் இன்று நீங்கள் வெற்றிகளை காணலாம். அதற்கு ஒரு தெளிவான திட்டமிடுதல் மட்டும் அவசியம். அதில் களை எடுப்பதில் தயவுதாட்சண்யம் இருக்கக்கூடாது. தெரிந்தவர், தெரியாதவர், புரிந்தவர், புரியாதவர், நண்பர், சொந்தக்காரன், உறவுக்காரன் யாராக இருந்தாலும் வெளியே தள்ளிடுங்க. அவன் தான் உங்களுக்கு பிரச்சனையே. அவன் வெளியே போயிட்டான்னா உங்களுக்கு பாதி வேலை குறைஞ்சிரும். தொட்டதெல்லாம் தொடங்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பெற்றோர்களின் ஆதரவு எப்பொழுதும் உண்டு. பெரியவர்கள் ஆசீர்வாதம் உண்டாகும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவர்களை ஊக்கப்படுத்தும் செயல்களை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் போதுமானது.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு அதிக முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. பெண்களை பொறுத்தவரையில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் தோன்றி மறையும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள், போட்டிகளை சமாளிக்கும் சவாலான மனதிடம் இதெல்லாம் உங்களுக்கு இன்று வெற்றியை தரும். வேலை செய்யும் பெண்களுக்கு சக ஊழியர்களும் நண்பர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். கணவன் சொல்படி கேட்டு நடந்தால் இந்த நாள் இனிய நாளாக அமைவதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.